வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. இவங்க அத்தனை பேர் வந்து கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்கன்னா, பல பேர் இங்கே வந்து வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம தமிழ் படத்து மேலே தமிழ் எடுக்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம ரொம்ப என்கரேஜ் பண்ணணும், அவங்கள வந்து வரவேற்கணும். பத்து சார் அப்படின்னா நேராக வந்து எப்படி வந்து வலுக்கட்டாயமாக வந்து சகோதரி ஃபாத்திமா கிட்ட வந்து நீங்கள் தான் படத்தில் வந்து மியூசிக் பண்ணணும்னு சொன்ன மாதிரி வலுக்கட்டாயமாக நீங்கள் தான் சார் ஆக்ட் பண்ணு வந்து என்கிட்ட வந்து கால்ஷீட் வாங்கிட்டு போனவர் பத்து அவர்கள். ரொம்ப ஒரு டேஸ்ட் உள்ளவர், நல்ல படம் எடுக்கணுங்கிற ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர். இப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் நமக்கு வந்து தேவை. ஐயா, நீங்கள் இங்கே வந்து எங்களை வந்து வச்சு ஒரு படம் எடுத்தது ரொம்ப சந்தோஷம். Welcome to Tamil Nadu, Tamil industry. Welcome mister Pathu, thank you so much. சின்ன பிள்ளையிலேருந்து வந்து ரவி கொட்டாரக்காரர் வந்து அவர் ஹீரோவாக இருந்தவர் பாருங்க, எப்படி ஆகிட்டு பாருங்க அப்படியே. இப்படி இருந்தாலும் கொட்டாரக்காரா அவர்கள், ஐயா கொட்டாரக்காரா அவர்கள் வேறு யாரும் இல்லை, பாசமலர் படம் கதை வசனம் எழுதினவர் அவர் தான். கதை எழுதினவர் அவர். அப்பா கிட்ட சொல்லும் போதே அழுதுகிட்டு சொன்னவர் அவர் தான். அப்பாவையும் அழ வச்சு அப்பா வந்து நடித்து நம்ம எல்லாரையும் அழ வச்சாங்க. ஸோ பாசமலர்ங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்துலேருந்தே வந்து கொட்டாரக்கார ஃபேமிலியோட எங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான பழக்கம் உண்டு. அந்த வகையில் வந்து அவர் வந்து ஹீரோ நடிக்கும்போது நான் கூட வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணேன், கண்ணோட கண் படம் இல்லையா? ஸோ அந்த பழக்கம் எங்களுக்கு உண்டு. என்னை பற்றி எப்படியெல்லாம் சொல்கிறாரோ அதே மாதிரி தான் அவரும். ரவி, நீங்கள் வந்து எங்களெல்லாம் வாழ்த்துனது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ரவி, thank you. ஹரியை பற்றி கேள்விப்பட்டேன். ஹரி வந்து 7 படம் பண்ணியிருக்காராம். வந்து கர்நாடகா வந்து ஸ்டேட் அவார்டு வாங்கினவர். எனக்கும் புதுமுக அறிமுக இயக்குநர்களுக்கு வந்து ரொம்ப ராசின்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 81 டைரக்டர்ஸ் வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட திறமையை பார்த்து தான் நம்ம வந்து கூப்பிட்டுருக்கோம், நம்ம போய் நடிச்சிருக்கோம். அந்த வகையில் Hari, you welcome to Tamil industry. We are very proud to have you here. ரொம்ப சந்தோஷம். பன்னிசாமி, மாஸ்டர் விஜய் வந்து சொன்னார், நான் வந்து இங்கே தான் வந்து சோறு சாப்பிட்டேங்கிறது நான் மறக்க மாட்டேன் மண்ணேன்னு சொன்னார். ஸோ அந்த வகையிலே மாஸ்டர் நீங்கள் எங்கள் ஆளு தான். உங்கள் பையனை நாங்கள் தமிழகத்தில் வந்து வரவேற்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வந்து எங்கள் ஊர் ஆள், எங்கள் இண்டஸ்ட்ரி ஆள். ராகுல், God bless you darling. You're a good actor. I saw your films, some of your films ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. You welcome to the Tamil industry. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். All the best. We'll all rock together, okay? And Priya, such a good looking girl like you, welcome to the industry மா. ரொம்ப சந்தோஷம். இந்த படம் முடியறதுக்குள்ள நீங்கள் வந்து எல்லாரும் கூடயும் தமிழ் பேசலாம், ஓகே? படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம Press Meet வைப்போம்ல, அப்போ நீங்கள் தமிழ் பேசலாம் எல்லாருக்கிட்டையும். சந்தோஷம், ரொம்ப நன்றி. Thank you Charms, always charming. Thank you Charms, you always have good words about me. அது மட்டும் சாப்பிட்டு சார் ஆற்றுலேருந்து சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா? Thank you so much. And அப்பா எப்படி வந்து ஒவ்வொரு தமிழர் வீட்டில் வந்து குடியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து என் அன்பு சகோதரன் Oscar award winner AR Rahman அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார் ஒவ்வொரு தமிழரோட வீட்டில். அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய சகோதரி ஃபாத்திமா, அவர் பிள்ளை, அவர் கூட இருக்கிற சகோதரர் எல்லாமே நாங்கள் வந்து we think that you are part of our family, okay? எங்கள் ஃபேமிலியிலேருந்து நீங்களாம் வந்திருக்கீங்க, சிவாஜி அப்பா ஃபேமிலியிலேருந்து எல்லாம் வந்திருக்கீங்க தான் நினைக்க முடியும். இந்த பசங்க பார்க்குறது சாதாரணமாக இருக்காங்க, அப்படி கழட்டு கழட்டு கழட்டுவாங்க பசங்க, பிச்சு வருவாங்க. They'll rock. These boys today இன்னைக்கெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் வந்து பாயிறது 16 அடி தான். அந்த வகையில் I welcome you boys, go ahead and rock. And அந்த நீங்கள் ராக் பண்ணக்கூடிய சமாச்சாரத்தில் நாங்களும் இருக்கலாம். We are பங்கு, அதுலேயும் எங்களுக்கு ஒரு பங்கு உண்டுங்கிறது ரொம்ப சந்தோஷம். வித்யாதரன் அவர் வந்து பல படங்கள் பல டிஸ்கஷன்ஸில் மீட் பண்ணியிருக்கோம். அவர் வித்யாதரன் என்று பேர் வச்சிருக்காரு. ஆனால் ஆக்சுவலி ரைட்டர் ஜீவா, அவர் எனக்கு தெரிஞ்ச ஜீவா தான். எனக்கு Jeeva, I not able to call Vidyadharan, but anyway Jeeva, ரொம்ப சந்தோஷம். இப்படிலாம் நம்மளாம் ஒரு மீட் பண்ணி அண்ட் வந்து I heard DOP cameraman வந்து ரொம்ப நல்ல அருமையான கேமராமேன் கேள்விப்பட்டேன். சாமி பண்ணி take care, we'll all work together and we'll do great job. And for Padmanabhan சாருக்காக, ஹரி சாருக்காக நம்ம எல்லாருமே நம்ம வந்து டெடிக்கேட்டடாக இருப்போங்கிறது தான் எங்களோட இந்த சபதம், இங்கே உள்ள சபதம். We are giving a promise to you that we are going to be dedicated. My dear dear darling Madhubala, 21 வருஷம், ரெண்டு பேரும் 21 வருஷம் ஆச்சு ஒன்றா நடிச்சு. அப்படி தெரியுதா? கொஞ்சம் கூட இன்னும் அப்படியே இளமையா இருக்கா பாருங்க. உதட்டோர சகப்பு.
ரொம்ப சந்தோஷம். I am so happy to be acquainted with you in this movie. Madhu, நீங்கள் ஒரு ஒண்டர்ஃபுல் ஃப்ரெண்டு. நாங்கள் இன்னைக்கு வரைக்கும், நான் ஏன் இப்போ பாருங்கள், இந்த எங்கள் 80s குரூப்புங்கிறத நாங்கள்லாம் வந்து இன்னமும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம்னா அந்த காரணம் வந்து நாங்கள் we keep in touch with each other. நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து அன்பை பரிமாறிக்கிறோம், நம்ம வந்து ஒரு டச்சில் இருக்கோம். ஸோ ஆகையால் வந்து அவளை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தெரியல, எனக்கு டெய்லி வந்து அவங்க கூட பேசுகிற மாதிரியும் இருக்குது. அந்த வகையில் இந்த படத்தில் அவங்க படம் நடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I'm so happy to act with you. Okay, ரொம்ப சந்தோஷம் மது. தமிழ் புத்தாண்டு சகோதரர் நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க. இங்கே பல பேர் வந்து எனக்கு வந்து சித்தப்பா, ஏன்னா எங்கள் அப்பா அண்ணன் கூப்பிட்ற பல பேர் இங்கே இருக்காங்க. ஸோ ஆகவே சித்தப்பா, என் தம்பிகள், என் பிள்ளைகள் எல்லாம் நீங்கள்லாம் இங்கே இருக்கீங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியமாக தேவை. V4க்கு நன்றி. உங்கள் ஆதரவு இந்த புது குழுவுக்கு, அதாவது தமிழ் படம் எடுக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு எடுக்கணும்னு வந்த அத்தனை பேருக்கும் நம்ம வரவேற்பும் உங்களோட ஆசி அவங்களுக்கு வேணும். இங்கே நீங்கள் வந்த அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கம்.
37 வருஷம் சொன்னாங்க, 225 படம். இனிமேல் உள்ள ஹீரோக்கள் இவ்வளவு வந்து நடிப்பாங்களா என்னன்னு ரொம்ப கஷ்டம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில். இந்த வெற்றியின் ரகசியம் என்ன? யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லுவீங்க?
முக்கியமாக மக்களோட அன்பு, நீங்கள் எல்லாம் இருக்கீங்களே, உங்களோட ஆதரவு, கூட பணிபுரிந்த ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், முக்கியமாக நடிகர்கள், நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தான் தெரிவிச்சுக்க முடியும்.
நடிக்க வரும்போது நிறைய நடிச்சிருப்பீங்க, நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது சினிமாவில் இருக்கா? எது சொல்லியிருக்கீங்க?
மக்கள் திருவிழா நடிக்கலைங்கிற ஒரு பெரிய ஒரு குறை தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் போய் பார்க்க, நான் சின்ன பிள்ளையில வந்து அவரோட ரசிகர். சிவாஜி சார் வீட்டில் தான் இருக்கார், டெய்லி பார்க்குறோம் அப்பாவை. ஸோ அதால் வந்து நம்ம அப்பா தானேன்னு சொல்லிட்டு படம் பார்க்குறது எல்லாமே வந்து மக்கள் திலகத்தோட படம். அவரை வந்து நாங்கள் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டா அப்பா தலையில் அடிப்பாங்க, பெரியப்பான்னு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி கலைஞர் அவர்களை பெரியப்பான்னு கூப்பிட்றான்னு சொல்லுவாங்க. முத்துராமன் சொல்கிறோன்னா தலையில் அடிப்பார், அங்கிள்னு கூப்பிட்றாரு. அப்படி தான் எங்களை வளர்த்தாரு. ஸோ அந்த வகையில் வந்து இவங்க கூட பெரியவர் ஐயா ஐயா கலைஞர் அவர்கள் வசனத்தில் நடிச்சிட்டோம். மக்கள் திலகம் அவர்களோட நடிக்கலைங்கிற குறை, சாவித்திரி அம்மா, பப்பிமா எங்களோடலாம் அவர் நடிக்கலைங்கிற ஒரு பெரிய குறை. இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் வந்து பெருமையை சொல்லலாம், இங்கே இருக்கக்கூடிய இப்போ என் ஏஜில் உள்ள ஹீரோஸ் அத்தனை பேர் கூட நான் நடிச்சிட்டேங்கிறது ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை நான் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன்னா அது வந்து எல்லாரோட அன்பு தான். Thank you, உங்கள் அன்பு கூட.
சார், எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ நீங்கள் பேசும்போது டார்லிங் ஹீரோயின் மதுபாலா சொன்னீங்கல்ல சார், 37 வருஷத்தில் உங்களோட வேற யாரெல்லாம் டார்லிங் ஹீரோயின்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என்னோட 80ல வந்து என் கூட நடித்த அத்தனை பேரையும் டார்லிங் தான் கூப்பிடுவேன். அதை விட்டு என்ன, ஈவன் பசங்களையும் தான் டார்லிங் கூப்பிடுவேன். அது மாதிரி ஒரு பழக்கம், டார்லிங் கூப்பிடுறது ஒரு பழக்கம். ஏன் டார்லிங் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதாவது வந்து அந்த டார்லிங்கிறது வந்து ஒரு அன்பால வர்றது தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, என் சகோதரி நீங்கள் தான் அவ்வளோதான் சொல்லிட்டார், அவர் சகோதரிட்டார். அப்புறம் என்ன சாகையால் வந்து நான் வந்து சாதாரணமாக பேச முடியல, டார்லிங் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ஈவன் பசங்க கிட்ட வந்து பேசுவேன் நான். என்னோட பழக்கம் அது, அவ்வளோதான். அந்த பழக்கத்தால் வந்து யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காம ஓகே நீங்கள் என் சகோதரி, அதால டார்லிங் ஒன்று கூப்பிட்டோமா, உன்னை கூட டார்லிங் தான் கூப்பிட்டோம் நான், கவலைப்படாத. சரி சு போ.
இதுக்கு மேலே வேண்டாம்.
அவர் நினைக்கணுங்க, அவர் தானே ஹீரோ. இப்போ வந்து ஹீரோ வந்து அவர் தம்பி வந்து அவர் நடிக்கிறத ஒத்துக்கிட்டார் என் கூட, அவர் ஒத்துக்கணும் என் கூட நடிக்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் விக்ரம் வந்து சொல்லியிருக்காரு, அப்பா நல்ல ஸ்டோரியாக இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் பண்ணணும்ப்பா அப்படின்னு வந்து. அண்ட் அதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இருக்கிற பசங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பாருங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பாருங்கள், மியூசிக் சைட்லேருந்து யங்ஸ்டர்ஸு, இப்போ பிரியாவாக இருக்கட்டும், தம்பி ராகுலாக இருக்கட்டும், they're all working very hard. ஏன்னா நாங்கள் எங்கள் டைமில் வந்து ஒரு 5 படம் போகும்போது ஒரு 3 படம் ஓடலைனாலும் மற்ற 2 படம் ஓடிடணும்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படிலாம் இப்படி வெயிட் பண்ணக்கூடிய ஒரு காலங்கள் இல்லை. இப்போ நடிக்கிற படம் அத்தனையும் ஓடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய. ஏன்னா படம் வந்து நல்லா இருக்கு, படம் பசங்க இவங்க எல்லாருமே வந்து ஹார்டாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து படம் நல்லா இருந்தால் தான் ஓடுது. மக்களும் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த ரசிப்பு தன்மை வந்து படம் நல்லா இருந்தால் யார் படமாக இருந்தாலும் சரி, அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினி படமாக இருந்தாலும் சரி, அண்ணன் கமல் அவர்கள் படமாக இருக்கட்டும், மற்ற தம்பிகள் வந்து அஜித்தா இருக்கட்டும், விஜய் சார் இருக்கட்டும், அப்புறம் விஜய் சேதுபதி, விக்ரம், எல்லாம் சிம்பு, தனுஷ், யார் படங்களாக இருக்கட்டும், படம் நல்லா இருந்தால் இன்றைக்கி வந்து புது படங்கள், புது கதாநாயகர்கள் நடித்தா கூட எல்லாரும் பார்க்க விரும்புகிறாங்க. அது தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க. I wish ராகுல், பிரியா, இங்கே இருக்க மியூசிக் டைரக்டர்ஸ் பசங்க எல்லாரையுமே வந்து ரொம்ப ரொம்ப I wish them all the best. உங்கள் கூட வந்து நாங்களும் சேர்றதா நாங்களும் யங்ஸ்டர்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. ஓகே ஹரி, உங்களையும் சேர்த்து தான்.